ஹாய் நண்பா நண்பேஸ், TET exam விஷயமா உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான கேஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரமோஷனுக்கு TET எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம்ன்ட்டு உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே நிலுவையில் இருந்துச்சு. அதாவது TET எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் ப்ரமோஷன் கொடுப்பேன்ட்டு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. இது விஷயமா கேஸ் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் தரப்பில் போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வழங்கப்பட்ட TET exam தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். எல்லா ஆசிரியர்களும் அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே TET எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் இறுதி நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து 55 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்களாம் TET exam தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் அவர்கள் பணியில் தொடரலாம் சொல்கிறாங்க. ஜாப் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் பதவி உயர்வு வேண்டும் என்றால் கண்டிப்பாக உடனடியாக TET exam எழுதி தேர்ச்சி பெறுவது கட்டாயம் சொல்கிறாங்க. அனைத்து ஆசிரியர்களும் 2 ஆண்டுக்குள்ளே TET எக்ஸாமில் தேர்ச்சி பெற வேண்டும்ன்ட்டு காலம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரமோஷனுக்கு TET எக்ஸாமில் பாஸ் பண்ண வேண்டியது கட்டாயம்ன்ட்டு உச்சநீதிமன்றம் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் பணி ஓய்வு வந்து 5 வருஷம் இருக்காங்களோ அவங்களாம் TET எக்ஸாமில் பாஸ் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரமோஷன் வேணும்னா கண்டிப்பாக TET எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகணும். 5 வருஷத்துக்கு மேலே உள்ளவங்க கண்டிப்பாக 2 ஆண்டுக்குள்ளே TET எக்ஸாம் பாஸ் பண்ண வேண்டியது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு அவசியம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு மூலமாக 4 விஷயங்களை வந்து கன்ஃபார்மாக நீங்கள் பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இடைநிலை ஆசிரியர் ஒருவர் வந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு வேணும்னா TET 1ல் கட்டாயம் முடித்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இடைநிலை ஆசிரியர் ஒருத்தர் பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு வேணும்னா TET exam paper 2ல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நடுநிலை பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றக்கூடிய ஆசிரியர் ஒருத்தர் வந்து அந்த பள்ளியோடைய தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு வேணும்னா TET exam paper 2ல் பாஸ் பண்ணியிருக்கணும். உயர்நிலை பள்ளியில் பணியாற்றக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் ஒருத்தர் அந்த பள்ளியோடைய தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு வேணும்னா TET exam paper 2ல் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ நியூ அப்பாயின்மெண்ட்டுக்காகட்டும் அதுக்கப்புறமேட்டுக்கு ப்ரமோஷனுக்காகட்டும் கண்டிப்பாக எல்லா ஆசிரியர்களும் TET எக்ஸாம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். TET இல்லாதவங்க எந்த ஒரு செலெக்ஷனுக்கும் ப்ரமோஷனுக்காகட்டும் அப்பாயின்மெண்ட்டுக்காகட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு 5 வருஷத்துக்குள்ளே இருக்கவங்களுக்கு TET exam தேர்ச்சியில் விலை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. ஓய்வு பெறும் வரைக்கும் பணியில் தொடரலாம். அதுக்கப்புறம் ஆர்டிஇக்கு முந்தைய நியமனங்களாகட்டும் இல்லை ஓய்வு பெறுவதற்கு 5 வருஷத்துக்கு மேலே இருக்கவங்களுக்காகட்டும் இவங்க எல்லாருமே 2 வருஷத்துக்குள்ளே TET எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும். தேர்ச்சி பெறாவிட்டால் கட்டாய ஓய்வு அளிக்க வேண்டும் சொல்கிறாங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பன் நண்பீஸ்.